இப்ப நீ முடிவே என்னதான் சொல்ற?
அதான் சொல்லிட்டேனேப்பா, எனக்கு கல்யாணம் ஒண்ணு நடந்தா அது அவரோட மட்டும்தான். பயப்படாதீங்க. அதுக்காக கோழத்தனமா நான் தற்கொலை எல்லாம் பண்ண மாட்டேப்பா.
நான் எதுக்குமா பயப்படுறேன்? மத்த அப்பா மாதிரி நான் உனக்கு காவல்ல இருக்க மாட்டேன். உன் கையில வச்சிருக்கிறது விஷம்னு சொல்ற, அது உன்னை கொன்னுடும்னு சொல்ற. ஆனா அது தேனுதான், நான் அதைத்தான் குடிப்பேன்னு நீ ஒத்த கால்ல நிக்கிற.
பழகுன எனக்கு தெரியாதாப்பா அது தேனா விஷமானு?
உனக்கு தெரியாதுமா, ஏன்னா உன் வயசு அப்படி.
இன்னைக்கு நானும் வேலைக்கு போய் சம்பாதிக்கிறேன்ப்பா, எனக்கும் மெச்சூரிட்டி இருக்கு. என் ஃபியூச்சர் பத்தி யோசிக்காமையா நான் முடிவெடுப்பேன்?
ஒரு கிண்ணத்துல இருக்கிற தேனுக்கு ஆசைப்பட்டு போற வண்டு கடைசியில அந்த தேனுக்குள்ளேயே விழுந்து சாகிறது இல்ல. அப்படிதான் இருக்கும் உன் முடிவு.
முடிவா நீங்க என்னதான் சொல்றீங்க?
அந்த பையன் உனக்கு சரியானவன் இல்ல, வேண்டான்னு சொல்ல வர்ற.
ஏன்?
அவ ஒரு குடிகாரமா, எல்லா கெட்ட வழக்கமும் அவங்ககிட்ட இருக்கு. பணத்துக்காக எந்த காரியத்தையும் செய்யக்கூடியவ. அவ ஒரு வாழ தகுதி இல்லாதவ. அவனே வாழ தகுதி இல்லாதவங்கிற நீ போய் அவங்கிட்ட வாழ்றன்னு சொல்றியம்மா.
நான் அவரை திருத்துவேன்ப்பா.
அவன் திருந்த மாட்டான்.
ஏன்? நீங்களும் தானே முதல்ல குடிச்சிட்டு இருந்தீங்க. அம்மாவை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க மாறல, அதே மாதிரிதான் நானும் அவரை திருத்துவேன்.
ரெக்க முளைக்கிற வரைக்கும் எந்த குஞ்சும் கூட்டை விட்டு வெளியில வராது. கொஞ்சம் ரெக்க முளைச்சோடனே தன்னால பறக்க முடியுங்கிற கர்வத்துல பறந்து கூட்டை விட்டு கீழே விழுந்துரு. அதுக்கு மேல அது பறக்க முடியாம மத்த உயிருக்கு அது உணவாயிரு. அதே மாதிரிதான் நீயும் வெளியில போய் நாலு காசு சம்பாரிச்ச உடனே நான் எடுக்கிற முடிவெல்லாம் சரின்னு இந்த கூட்டை விட்டு வெளியே போக பாக்குறேன்.
நான் போக பாக்கலப்பா, உங்களோட சம்மதத்தோட அவரை கல்யாணம் பண்ணணும்னுதான் போராடுறேன்.
நீ அந்த பையனைத்தான் கட்டுவனா அது நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் நடக்காது.
நான் உயிரோட இருக்க வரைக்கும் அவரை தவிர வேற யாரையும் கட்ட மாட்டேன்.
நீ அவனை கல்யாணம் பண்றதுக்கு கடைசி வரைக்கும் என் மகளாவே இருந்துரு.
உங்க முடிவை நீங்க சொல்லிட்டீங்க, என் முடிவை நான் பாத்துக்கிறேன்.
ஒரு நிமிஷம், நாளைக்கு எந்த பிரச்சனைனாலும் திரும்பி வந்துட மாட்டியே.
ஜெயிச்சு காட்டுறேன்ப்பா. நானும் வேலைக்கு போய் 1 லட்ச ரூபாய் மாசம் சம்பாதிக்கிறேன்.
நீ அந்த 1 லட்சத்தை சம்பாதிக்கிறதுக்கு நான் 25 லட்ச ரூபாய் செலவு பண்ணிருக்கேன்.
இன்னும் ஒரே வருஷத்துல நானும் அவரும் சேர்ந்து சம்பாரிச்சு நீங்க எனக்கு செலவு பண்ண மொத்த பணத்தும் வட்டியோட சேர்த்து உங்க மூஞ்சிலே தூக்கி எறிறேங்கப்பா.
இது காய்கறி நறுக்க போற கையை நினைச்சியா? நாளைக்கு கலெக்டர் ஆகி லட்சம் பேரோட தலையெழுத்து மாத்த கையெழுத்து போட போற கை. இத போய் காய்கறி நறுக்க சொல்லிக்கிற? இனிமே என் புள்ளைகிட்ட எந்த வேலையும் சொல்லாத. நீ போ செல்லம், நீ போய் படிப்போ.
எல்லாத்தையும் உனக்கு நான் பார்த்து பார்த்து செய்வேனேம்மா, உன் வாழ்க்கையை மட்டும் பார்க்காமயே செய்வேன். ஏம்மா, உன்னை இந்த கோலத்துல பார்க்கவா நானும் உன் அம்மாவும் அவ்வளவு கனவோட உன்னை வளர்த்தணும்?
புனிதமான நீருன்னு நம்பி இறங்குனங்கப்பா. கடைசியில அது சாக்கடையா போச்சு.
நான் தான் அப்பவே சொன்னனேம்மா, அது சாக்கடைன்னு.
அப்ப எனக்கு கேட்கலப்பா. ஆசையும் காதலும் என் கண்ணையும் காதையும் மறைச்சிருச்சுப்பா.
யாரு கைவிட்டாலும் அந்த வேலை கைவிடாதுன்னு சொன்னியேம்மா, என்னாச்சுமா வேலை?
சாக்கடையில குளிச்சுட்டு கோயிலுக்குள்ள எப்படிப்பா போக முடியும்?
பட்ட பிறகுதானே எல்லா பொண்ணுங்களும் திருந்துறீங்க.
திருந்தினாலும் இனி பிரயோஜனம் இல்லப்பா.
உன் வாழ்க்கை இன்னும் ரொம்ப தூரம் இருக்கேம்மா.
அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கதா முயற்சி பண்றேன்ப்பா.
தற்கொலை பண்ணிக்க போறியா?
உங்க பொண்ணு கோழை இல்லப்பா.
இப்பதான் நீ என் பொண்ணே இல்லையேம்மா.
புதுசா காயம் ஆனாதாப்பா வலி தெரியும். ஏற்கனவே நிறைய காயம் ஆயிடுச்சு.
என்னதான் முடிவெடுத்திருக்கே?
பாலைவனத்துல போயிட்டு இருக்கேன்ப்பா.
அங்க நிழல் கூட இருக்காதேம்மா.
தெரியும்பா. திசை காட்டுற கருவி என் கையில இப்ப இல்லையேப்பா.
வாழ்க்கை எவ்வளவு கத்து கொடுக்குது இல்ல?
உங்க பொண்ணு கொஞ்சம் அதிகமாவே கத்துக்கிட்டேன்ப்பா.
அப்பா கிட்ட ஏதாவது கேட்கணும்னு தோணுதாம்மா?
ஆமாம்ப்பா. அன்னைக்கு நான் அவனை கல்யாணம் பண்றேன்னு சொன்னப்போ நீங்க என் மகளாவே இருந்துக்கன்னு சொன்னீங்க. இப்ப கேக்குறேன்ப்பா, நான் உங்க மகளாவே இருந்துக்கிறேன்ப்பா. இன்னும் ஒரே வருஷத்துல நானும் அவரும் சேர்ந்து சம்பாரிச்சு நீங்க எனக்கு செலவு பண்ண மொத்த பணத்தும் வட்டியோட சேர்த்து உங்க மூஞ்சிலே தூக்கி எறிறேங்கப்பா.
கூட்டை விட்டு கர்வத்துடன் பறந்த பறவை மீண்டும் கூட்டிற்கே வருகிறது சிறகொடிந்த நிலையில். பெற்றோர்களின் கண்ணில் ஒரு சொட்டு கண்ணீர் உங்களால் வந்தால் நீங்கள் நிச்சயமாக 1000 சொட்டு கண்ணீராக பதில் தந்தாக வேண்டும். இது இயற்கையின் நியதி.